வணக்கம் சார்.
வணக்கம்மா.
GOAT திரைப்படம் ரொம்ப எதிர்பார்ப்போட ரிலீஸ் ஆகி இப்போ தியேட்டர்ல போயிட்டு இருக்கு. ஸோ நீங்க GOAT திரைப்படம் பார்த்துட்டீங்களா? உங்க ரிவ்யூ என்ன சார்?
GOAT வாங்கினவங்களுக்கெல்லாம் ஜாக்பாட், ஜாக்பாட் தான். அதே மாதிரி ரசிகர்களுக்கு GOAT நல்ல ஒரு ட்ரீட். அவரோட ரசிகர்கள் தானே மெயின். அவருடைய ரசிகர்களுக்கு சமத்தீனி, அதில் ஒன்றும் குறை கிடையாது. GOAT treat and neat film. First half, second half ரொம்ப நீட் ஃபிலிம், ரொம்ப லென்த்து செகண்ட் ஹாஃப். அதெல்லாம் மீறி படத்தில் வந்து அவர் காந்தின்னு வராரு. அவருடைய கேரக்டர் நேம் காந்தி. காந்தியாக வரும் விஜய் வென்று விட்டார் நீந்தி கடலில், வெற்றி கடலில் நீந்தி காந்தி வென்று விட்டார். ஸோ விஜய் சாருக்கும் அந்த மொத்த டீமுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். குறிப்பாக அவருடைய ரசிகர்களுக்கு வந்து இந்த படம் வந்து ஓடியே பெரிய சக்சஸை காட்டணுன்ற ஒரு வெறி. ஏன்னா முதல்ல வந்து திரு விஜய் சாருக்கு யாருன்னா ஒன்லி அஜித் சாருடைய ஃபேன்ஸை தான் நாங்கள் ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு காட்டுறதா இருக்கும், ஒண்ணுதான் இருந்தது. இப்போ அவங்க யார் யாருக்கு காட்டணும்னா அஞ்சு பேரு காட்டணும். டிஎம்கேக்கு காட்டணும், ஏடிஎம்கேக்கு காட்டணும், சீமானுக்கு காட்டணும், பிஜேபிக்கு காட்டணும், சென்ட்ரல் இருக்க பிஜேபிக்கும் காட்டணும். ஓகே, அவ்வளோ பெரிய ஒரு ஒய்டர் ஆயிட்டார் அவர். ஒரு நடிகராக இருந்தவர் இன்னைக்கு வந்து இந்தியாவே கவனிக்கக்கூடிய, ஏன்னா அரசியல் ஆரம்பிக்க போறவர் எந்த அளவுக்கு செல்வாக்கு இருக்கு. இந்த படம் தான் அவருக்கு வந்து இப்போ எம்ஜிஆர் வந்து எழுபத்தி ரெண்டுல கட்சி ஆரம்பிக்கிறார். கட்சி ஆரம்பிக்கும் போது அவருடைய அப்போதைக்கு ரிலீஸ் ஆகிற படம் வந்து உலகம் சுற்று வாலிபன். அந்த படத்தை ரிலீஸ் பண்ண விடக்கூடாதுன்னு அப்போ ஆட்சியில இருந்த கலைஞர் அவர்கள் பெரிய நெருக்கடி கொடுத்து அந்த படத்தை வந்து ரொம்ப டைட் பண்ணாங்க, ரொம்ப டார்ச்சர் பண்ணாங்கன்னு சொல்லுவாங்க. அதாவது ஃபிலிம் பெட்டியெல்லாம் கொளுத்துற அளவுக்கு போயிருக்காங்க. அதெல்லாம் மீறி எம்ஜிஆருக்கு நிறைய பேர் ஹெல்ப் பண்ணி எம்ஜிஆர் வந்து அதில் வந்து அடிச்சார், சூப்பர் ஹிட்டு. அது மட்டும் இல்லாமல் அடுத்த வருஷத்துலேயே பார்லிமெண்ட் ரெண்டாயிரம் எழுபத்தி மூணுன்னு நினைக்கிறேன் நடந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனில் ஜெயிக்கிறார். அவருடைய மாயாண்டின்னு நினைக்கிறேன் ஒருத்தரை நிற்க வச்சு எம்பி ஆக்குறாரு. ஸோ அந்த ஒரு குரோத் இருக்கு இல்லையா, அதுதான் வந்து மக்கள்கிட்ட இவரை அவர் மேல நம்பிக்கை வரும், நம்பிக்கை வந்தது. அது மாதிரி இப்போ இந்த கோட்டு கோட்டு வந்து அவருக்கு கேட்டு திறந்துருச்சு. அவருடைய அரசியல் கேட் இருக்கு இல்லையா, அதை திறக்கிறதுக்கு இந்த கோட்டு ஒரு காரணமா இருக்கும். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு இந்த படம் வந்து தமிழ் வந்து வந்து ஜெயிலர் தான் வந்து பெரிய ஹிட் இது வரைக்கும். எந்திரன் டூ அது வந்து பெரிய கலெக்ஷன், அது ஹிந்திலேயும் ஓடிச்சு அக்ஷய்குமார் இருந்ததுனால. தமிழ்னு பார்த்தீங்கன்னா ஜெயிலர் தான் நம்பர் ஒன். அதை பிரேக் பண்றதுக்கு இந்த படத்துல நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் வந்து நல்ல ஃபேமிலிக்கான படம்.
இந்த நாலு நாள் ஆடியன்ஸோட அவருடைய ஃபேன்ஸுங்களை பேக்கிங்கை பார்த்துருவாங்க. அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா அடுத்த வாரம் அதுக்கு அடுத்த வாரம் ரெண்டு வாரமும் எனக்கு லேடிஸுங்க வந்து நிறைய பார்க்க வருவாங்க. Because of அவருடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இருக்கிற அந்த ஃபேமிலி போர்ஷன் ரொம்ப நல்லா இருக்கு. செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் லென்த்தாக இருக்கு, கொஞ்சம் லேகாக இருக்கு. இருந்தாலும் அது ஓகே தான். ஏன்னா இதை விட சுமாராக இருந்த படம் வந்து லியோ. எனக்கு இதோட சுமார் தான் அந்த படம். மேக்கிங் நல்லா இருந்தது. இதுலயாவது நிறைய ட்விஸ்ட்டு, நிறைய ஆர்டிஸ்ட்டு நிறைய இருக்கிறதுனால, அதுவும் இப்போ அரசியல் எதிர்பார்ப்பு வேற இருக்கிறதுனால நிச்சயமா அது இல்லாமல் விஜய் சாருக்கு வந்து இப்போ ஃபேமிலி வந்து எப்படி வருவாங்கன்னா, முதல்ல ஒரு நடிகராக வந்து பார்க்க வந்துவாங்க. இப்போ அந்த குழந்தைங்களுக்கு ஹெல்ப் பண்ணார் பார்த்தீங்களா, இரநூத்தி முப்பத்தி நாலு பசங்க, அது வந்து அப்படியே ஸ்ப்ரெட் ஆகும்ல. அப்போ என்ன ஆகும்னா, அவரை யாரோ பார்க்கறத விட, ஒரு நடிகராக பார்க்கறத விட ஒரு கமிட்மெண்ட்ஸோட பார்ப்பாங்க. அந்த கமிட்மெண்ட்ஸோட வர கூட்டம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து மண்டேலேருந்து டேக் ஆஃப் ஆகும். டேக் ஆஃப் ஆச்சுன்னா அது வந்து ஒரு பத்து நாள் கலெக்ஷன் ஆகி கிட்டத்தட்ட ஒரு எழுநூறுலேருந்து எட்நூறு கோடி ரூபா கலெக்ட் பண்ணுன்றது என்னுடைய இது. சில தவறுகள் இருக்குது படங்களில் வந்து, அதுக்காக தவறு இல்லாமல் எப்படி இருக்க முடியுமா என்ன? காருக்கு கவர் இருக்கா மாதிரி கதைக்கு தவறு இருக்க தான் செய்யும், அதை ஒன்றும் பண்ண முடியாது. என்னன்னா விஜயகாந்த் சார் இன்னும் கொஞ்சம் யூஸ் பண்ணியிருக்கலாம். ஏன்னா அவர் தானே நான் அண்டர்ஸ்டுட் பண்ணிக்கிறதுக்குள்ள அவர் முடிஞ்சிட்டாரு. ஏன்னா நீங்க தனியா பப்ளிசிட்டியில பண்றீங்க, விஜயகாந்த் சார் நிக்கிறாருன்னு, நான் விஜயகாந்த் சார் நிறைய வருவாரு அப்படின்னு எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணோம். இன்னைக்கு விஜயகாந்த் சாரோடைய ஃபாலோவர்ஸ் அவரை ஸ்க்ரீன்ல பார்க்கணும்னு துடிக்கிறவங்க எப்படியும் ஒரு இருபதுல இருந்து முப்பது லட்சம் பேர் இருப்பாங்க இல்லையா? அவங்களாம் அந்த ஆர்வத்துல அதுல கொஞ்சம் பேர் வந்து பார்த்துருப்பாங்க, ஃபேன்ஸுங்க வந்து பார்த்துருப்பாங்க, நிறைய பேர் பார்க்க வருவாங்க. என்ன பண்ணியிருந்தானே கொஞ்சம் பெட்டரா இருந்திருக்கும்னா, விஜயகாந்த் சாரா, அதாவது விஜயகாந்த் சார் மாதிரி இருக்கிற அவருக்குள்ள இருக்கிறது விஜய், அதான் ஐடியா. ஸோ அவரை விஜயகாந்தை ஓப்பன் பண்ணா விஜய் இருக்காரு, பிக்சர் ஓப்பனிங்லேயே பண்ணியிருக்காங்க. ஸோ காந்திக்குள் காந்தின்ற பேருக்குள்ள ஒரு காமராஜர், என்னை பொறுத்த வரைக்கும் விஜயகாந்த் வந்து ஒரு காமராஜர் மாதிரி. ஸோ காந்தின்ற பேரு உள்ள விஜய்க்குள்ள காமராஜர் மாதிரி ஒரு நல்ல மனுஷன் வந்து விஜயகாந்த் இருந்திருக்காரு. அதை இன்னும் கொஞ்சம் டீட்டெயில் பண்ணியிருந்தா, இன்னும் ரெண்டு மூணு சீன் பண்ணியிருந்தா, அவர் எப்படி ப்ரிப்பேர் ஆகுறாரு, விஜயகாந்த் சார் மாதிரியே நடக்கிறது, விஜயகாந்த் சார் மாதிரியே பேசுறது, அதெல்லாம் ஃபிளாஷ் கட்ல சொல்லியிருக்கலாம். அதாவது அந்த ஆப்ரேஷன் முடிச்சுட்டு பின்னாடி டே அப்படியே இருந்துரா, அவர் கேப்டன் மாதிரியே இருந்துரா அப்படின்னு அதை கொஞ்சம் திருப்பி ஞாபகப்படுத்தியிருந்தா ஆடியன்ஸ் இன்னும் கொஞ்சம் நல்லா என்ஜாய் பண்ணியிருப்பாங்களோன்னு எனக்கு ஒரு ஃபீல் இருந்தது. அது ஒரு இது. செகண்ட் ஹாஃப்ல அந்த பையனை வந்து டு the core வில்லனா காட்டினது விஜய் மாதிரியான ஆட்களுக்கு. இப்போ நானே ஒரு படம் பண்ணேன், துள்ளல் ஒரு படம் பண்ணேன். அதுக்கு முன்னாடி நான் வந்து ஒரு டைரக்டராக தான் மக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் எடுத்த டைரக்டர். நான் டு the core villain பண்ணேன். அது என்ன ஆயிடுச்சுன்னா மக்களுக்கு பிடிக்கல. இல்லைன்னா பெரிய வெற்றி அடைஞ்சிருக்க வேண்டிய படம். இந்த சைக்காலஜி நான் நடிக்காம வேற யாராவது நடிச்சிருந்தாங்கன்னு வச்சுங்களேன், நடிகனா பார்த்துருப்பாங்க. இங்க வந்து ஒரு டைரக்டரா பார்க்கும்போது இல்லை, என்ன டைரக்டர் இவ்வளோ நெகட்டிவா பண்றாரு அப்படின்னு நான் நினைச்சது என்னன்னா, பழைய ரஜினிகாந்த் சார் அப்படிதான் பண்ணி வந்தார். ஸோ நம்ம அதை மைண்டில் வச்சு வரலான்னு பார்த்தேன். ஆனால் எனக்கு என்னோட இயக்குனர் இமேஜ் வந்து அதை கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணிடுச்சு. அது மாதிரி விஜய் சாருக்கு வந்து ஒரு பெரிய ஃபேன்ஸ் இருக்காங்க இல்லையா, அவர் வீட்டு புள்ள மாதிரி பார்க்குறாங்க இல்லையா, அவரை வந்து அவ்வளோ வில்லத்தனமாக பண்ணது வந்து நம்மளால கொஞ்சம் டாலரேட் பண்ண முடியல. அதனால தான் செகண்ட் ஹாஃப்ல வர சாங் எல்லாம் வந்து ரெண்டு சாங் வருது அந்த கேரக்டருக்கு. அந்த ரெண்டு சாங்கையும் நம்மளால ஃபுல்லாக என்ஜாய் பண்ண முடியல. ஏன்னா அவன் மேலே to the core negative shade ஏறிடுச்சு. அவன் யாரை போட்டு தள்ளுவானே தெரியல, அந்த மாதிரி நிற்கிறான் அவன் அந்த கேரக்டர். அதனால நம்மளால என்ஜாய் பண்ண முடியாதனால இதெல்லாம் வந்து கதையில் இருக்கிறது. அப்புறம் ஒரு லென்த்து இன்னும் சொல்ல போனால் அது வந்து இவரு நம்ம விஜயகாந்த் சார் நடித்த ராஜநடையோட ஐடியா. நான் அது இப்போதான் இதில் பார்த்தேன், சோசியல் மீடியாவில் பார்த்தேன். என்னன்னா ஒரு போலீஸ் ஆஃபீஸர், அவருடைய பையன், அந்த பையன் ஆனந்தராஜ் பாதிக்கப்பட்டிருக்காரு. ஆனந்தராஜ் என்ன பண்றாரு, கூட்டு போய் அவரை ஃபுல்லாக மைண்ட் வாஷ் பண்ணி அவருக்கு எதிராகவே தேச துரோகம் பண்ண வைக்கிறார். இது கதையோட ஐடியா இதுதானே. காந்தின்னு சொல்ற விஜய் அவர்கள் மோகன்ற வில்லனை தேச துரோகியா மாத்திடுறாரு. அதனால பதிலுக்கு அவர் என்ன பண்றாரு, காந்தியை உன்ன நான் தேச துரோகி ஆக்குறேன்றதான் கதை. இந்த ஐடியா வந்து ராஜநடையில அப்படியே வந்துருச்சு. டைலாக் கூட பார்த்தேன் அப்படியே இருக்கு. அப்புறம் ஸ்டார் படத்தோட கிளைமேக்ஸ் ஏன் நான் எடுத்த படம், அதுல வந்து வில்லன் கூட இருந்த பையனை கொல்றது தான் கதை. ஸோ அப்பாவே கொல்ல வேண்டியது, கடைசியில் அப்பாவே கொன்றுவான். யாரு, அப்பாவையும் அப்பாவுக்கும் பையனுக்கும் நடக்கிற சண்டையில கடைசியில அப்பாவே கொன்றுவார். அதுவும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கிளைமேக்ஸ். அது இல்லாமல் ஜெயிலரோட இதுக்கு முன்னாடி வந்து பெரிய ஹிட்டான ஜெயிலரோட ஐடியாவே என்ன உங்களுக்கு, ஒரு அப்பா அப்பா நல்ல ஒரு பையன் கெட்டவர், பையனை காணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தான், பார்த்தா திடீர்னு அவன் இருக்கான். மோர் ரிசம்பிளன்ஸ் இருக்கு இல்லையா. இதெல்லாம் வந்து தவிர்த்தா, ஏன்னா என்னன்னா திருப்பி திருப்பி இன்னைக்கு ஏஐ டெக்னாலஜி வந்துடுச்சு, டெக்னாலஜி நல்லா டெவலப் ஆயிடுச்சு. ஆனால் ஸ்டோரியில தான் நம்ம வந்து ரொம்ப வீக்காக இருக்கோமோ. திருப்பி திருப்பி வந்து ஒரு கமர்ஷியல் படங்களை பண்ணும்போது ஒரே மாதிரி இருக்கு. எந்த படம் பார்த்தாலும் ஒரே டைப் ஆஃப் ஒன்று இருக்கு. ஒன்று ஜாதி எடுத்துட்டு வரானுங்க, இல்லைன்னா இந்த மாதிரி பண்ணிடுறானுங்க. அப்போ ஆடியன்ஸுக்கு தேர் கெட்டிங் கொஞ்சம் இதுவாகுது. ஏன்னா விஜய் மாதிரி இப்போ நீங்கள் விஜய்லாம் இல்லைன்னு வச்சிங்களேன், இந்த செலிப்ரேஷனே இருக்காது. கதைக்கா என்னையா பழைய காலத்து கதை அது அப்பா புள்ள கதை அப்படின்றவான். நான் மா மாநாடு படம் வந்ததுனால மாநாட்டில் ஒரு டைம் கிளிப்பை வச்சு ஒன்று பண்ணார் பார்த்தீங்களா, அது வந்து பெருசாக இப்போ லூப்பு டைம் லூப்பை வச்சு பண்ணார். அது வந்து மிரண்ட நல்ல script, screen play, super screen play. நான் அது மாதிரி எதிர்பார்த்தேன். கிரேட்டஸ்ட் ஆல் டைம் அப்படின்னும் போது ஏதோ ஒன்று ஒரு டைம் ட்ராவல் மாதிரி ஏதோ ஒரு அப்பா பையனுக்குள்ளே ஏதோ பண்ணுவாரோ அப்படின்னு நான் நினச்சேன். அது இல்லாமல் ரெகுலராக வந்தது. பட் இதெல்லாம் மீறி ஆடியன்ஸுக்கு என்னென்னலாம் வேணுமோ என்டர்டெயின், சாங்கு, நிறைய கேரக்டர்ஸ், இது இல்லாமல் விஜயகாந்த் வராரு, இதெல்லாம் மீறி தலைன்னு கிளைமேக்ஸில் ஓ விஜய் வந்து என் பொண்ணே தலை ரசிகர்ன்ற மாதிரி ஆகிப்போச்சு. இப்போ படம் பார்க்கும்போது விஜய் சாருக்கு ஒரு ஃபேன் பொண்ணு இருக்குல்ல, அப்போ நமக்கு என்ன தோணும், அவர் பொண்ணு கூட தலை ஃபேன் தான் போல் இருக்கு அப்படின்னு தோன்றாலும், ஆனால் அதை ஒத்துக்கிறதுக்கு ஒரு பெருந்தன்மை வேணும். விஜய் சார் வந்து அதை ஒத்துக்கிட்டார் பார்த்தீங்களா, அதை அதுக்கு ஒரு ஹேட்ஸ்ஆப் பண்ணோம். அதே மாதிரி சிவகார்த்திகேயனை கூப்பிட்டு அவர்கிட்ட ஒரு பெரிய பொப்ப ஒரு பொறுப்பை ஒப்படைச்சிட்டு நீதான் அப்படின்னு சொல்லிட்டு போகிறது இருக்கு இல்லையா, அதுவும் ஒரு பெருந்தன்மை. ஆனால் திருப்பி நான் சொல்றது என்னன்னா, அவர் முப்பத்தொன்று வரைக்கும் போக மாட்டார். நம்ம எல்லாம் எல்லாம் நினச்சிட்டு இருக்காங்க அவர் போயிடுவார் போயிடுவார்னு. அவர் முப்பத்தொன்று வரைக்கும் நடிப்பார். அவர் நடித்தா நல்லது. ஏன்னா சினிமா இண்டஸ்ட்ரிக்கு இப்போ இந்த தேட்டர் ஒரு ஆயிரம் தேட்டர் இருக்கு இல்லையா, இந்த ஆயிரம் தேட்டரில் இன்னைக்கு வந்து இந்த இந்த நாலு நாள் கலெக்ஷன் இருக்குல்ல, அவங்களுக்கு ஒரு மூணு நாலு மாதம் தாங்கும். அடுத்து ஒரு ரஜினி சார் படம், அது ஒரு ரெண்டு மூணு மாதம் தாங்கும், ஒரு நாலு மாதம் தாங்கும். அதே மாதிரி அஜித் சார் படம், ஏன்னா மிச்ச நேரத்தில் சின்ன படம் வரும், ஓடாது, தேட்டரை மூடி வச்சிருப்பாங்க. இப்போ அப்போ விஜய் சார் தேவைப்படுறாரு, ஒரு இண்டஸ்ட்ரியே நல்லா இருக்க, அதனால அவர் முப்பத்தொன்று வரைக்கும் இருந்தால் நல்லது, இருப்பார்.
இப்போ நீங்க பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் பத்தி சொல்லிட்டு இருந்தீங்க. பொதுவா இந்த பேன் இண்டியா ஃபிலிம்ஸ்னு நிறைய லாங்குவேஜ்ல வர ஃபிலிம்ஸ் தான் இந்த ஆயிரம் கோடி அப்படிங்கிறத கிராஸ் பண்ணியிருக்கு. தமிழ் படம் அ, தமிழ்ல மட்டும் எடுக்கிற ஒரு படம் அப்படி கிராஸ் பண்ணது இல்லை. ஸோ கோட் வந்து கிராஸ் பண்ண வாய்ப்பு இருக்கா சார்?
அதாம்மா ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட்லேருந்து செவன் ஹண்ட்ரட் வந்துடும் கன்ஃபார்மாக வந்து.
ம்.
அதாவது ஜெயிலரை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா சிக்ஸ் தேர்ட்டின்னு சொல்கிறாங்க, அதை இது ஓவர்டேக் பண்ணிட்டோம்.
ம்.
இதை வந்து லியோவில் என்கிட்ட கேட்டாங்க, நான் லியோவில் முடியாதுன்னு சொன்னேன், வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டேன். இந்த படத்துக்கு வந்து பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இருக்கிறதுனால, அரசியலுக்கு போனதுனால, இது வந்து என்னன்னா இப்போ ஒரு ஒரு நடிகராக மட்டும் இல்லாமல் ஒரு இவர் என்ன பண்ணியிருக்காருன்னு எல்லாருமே பார்க்கணும்னு வருவாங்க.
ம். ம்.
காந்தின்றது இப்போ எல்லாம் வரும்போது எல்லாருக்குமே ஒரு பார்க்கணும்னு ஒரு கியூரியாசிட்டி வரும். பார்க்க வேண்டிய படம் தான், ஒன்றும் தப்பான படம் கிடையாது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரொம்ப நல்லா இருக்கு, செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் லேகாக இருக்கு, திருப்பி climax நல்லா இருக்கு. climax அப்படின்னும் போது என்ன ஆகும்னா உங்களுக்கு இப்போ அவர் வெறும் தமிழ்நாடு மட்டும் இல்லைம்மா, அவர் அவர் ஆந்திரா இருக்கு. நான் ஆந்திராவில் தான் பார்த்தேன், தெலுங்கு தான் பார்த்தேன், நல்ல ஓப்பனிங் இருந்தது அங்கே.
ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கேரளா பயங்கரமாக இருக்கும் அவருக்கு, கர்நாடகா, எஃப்எம்எஸ், ஹிந்தியில் கூட பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன், தெ தெரில ரிசல்ட் எப்படின்னு தெரில. ஆனால் ஹிந்திலையும் பண்ணியிருப்பாங்க, ஏன்னா ஹிந்தியிலும் கொஞ்சம் அவர் ஃபேமஸ் ஆகிட்டு இருக்காரு. அதனால் இது ஈஸியாக எழுநூறுலேருந்து எட்நூறு கோடி கலெக்ட் பண்ணும்.
இப்போ நீங்க விஜயகாந்த் சார் வந்து இன்னும் நல்லா அவங்களோட போர்ஷனை யூஸ் பண்ணிருக்கலாம் அப்படிங்கறத குறிப்பிட்டீங்க. விஜய் சார் வந்து அரசியலுக்கு வரேன்னு அனௌன்ஸ் பண்ண அப்புறம் அவரோட முதல் படம் இது. ஸோ இதுல விஜயகாந்த் சாரோட ரெஃபரன்ஸ் எடுத்துட்டு வந்தது அவங்களோட அரசியல் நோக்கத்துக்காக கூட இருக்குமா சார்?
இருந்தாலும் தப்பு இல்லையா?
ம்.
ஏன்னா விஜய் சார் மூணு படம் நடித்தார், மூணு வந்து பெருசாக கை கொடுக்கல. ஆனால் யார் வந்து கை கொடுத்தாருன்னு பார்த்தா விஜயகாந்த் சார் பெரிய நான் ஒரு படத்தில் நடித்ததுக்கு அப்புறம் தான் இவர் அந்த ஒரு சக்ஸஸ்க்கு நெருங்குறாரு. அதுக்கப்புறம் ரசிகன் ஒரு படம் வந்தது, அதுவும் கொஞ்சம் நல்லா போச்சு. ஆனால் விஜயகாந்த் சார் கூட சேர்ந்து வரும்போது கவனிக்கப்பட்டார். அடுத்து பூவே உனக்கால இருந்து டேக்கப் ஆயிட்டார், அதுலேருந்து நான் ஸ்டாப் தான் அது.
அப்போ விஜயகாந்த் சார்ன்றது வந்து ஆல்ரெடி ஒத்துக்கப்பட்டது தான். ஏன்னா அந்த கிட்டத்தட்ட நம்ம கருப்பா நம்ம ஊர் பையன். இப்போ விஜயகாந்த் சாருக்கு என்ன ஒரு கிரேஸ் இருக்கோ அதே கிரேஸ் இவருக்கு இருக்கு. இவரும் வந்து நிறைய ஹெல்ப் பண்றாரு இந்த ஸ்கூல் விஷயத்துல இருந்து. அதுக்கு முன்னாடியே நிறைய மன்றங்களா பண்றாரு. ஆனா விஜயகாந்த் ஓப்பனா பண்ணுவாருன்றது இருக்கு இல்லையா? விஜயகாந்த்னாலே சாப்பாடு வந்து அள்ளி போடுவாரு, எல்லாருக்கும் நல்லது பண்ணுவாரு, உண்மையில் நல்ல நல்ல மனுஷன். அந்த கிரெடிட் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கா விஜய் சாருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு செவன்ட்டி எயிட்டி பர்சன்ட் வந்துருச்சு. எதில் வந்துருச்சுன்னா அந்த பசங்களுக்கு ஹெல்ப் பண்ணதில் வந்துருச்சு. அதை வந்து தொடர்ந்து பண்ணணும். அவர் வந்து லைஃப் லாங் பண்ணணும். சினிமாவில் அரசியலுக்கு போகிறோம், அரசியலில் எது நடந்தாலும் இல்லைனாலும் அவர் சினிமாவில் அவர் தான், அவர் இருக்கிற வரைக்கும் அவர் தான். அவர் போகிறாரு வராரு. சினிமாவை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய கூட்டத்தை வச்சிருக்காரு. அந்த கூட்டம்லாம் எதிர்காலத்தில் வர ரசிகர்களுக்கு அமையாதுமா. ஏன் அமையாதுன்னா பசங்க எல்லாம் மெச்சூர்ட் ஆயிடுவாங்க. இன்னொரு ரெண்டு மூணு வருஷத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பசங்களோட மைண்ட் செட்டு மாறிடும். இன்னொருத்தருக்காக போய் விசில் அடிக்கிறதுலாம் இவனுக்கு ப்ரெஸ்டீஜ் கம்மியாயிடும். இப்போ ஒரு லவ்வாக போய் பண்ணுறாங்கல்ல, அப்போ பண்ண மாட்டாங்க. ஜப்பானில் கல்யாணத்துக்கு கூட்டம் வேணும்னா நீங்கள் பே பண்ணி தான் கூப்பிடணும். சும்மாலாம் யாரும் வர தயாராக இல்லை. அந்த அளவுக்கு வந்து மைண்ட் அவங்களுக்கு மாறிடுச்சு. அது மாதிரி இன்னொரு அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கொண்டாட்டம்லாம் இருக்காது, மைண்டு வேற ஆகிடும். அப்போ இவங்க கல்ச்சர் தான் last. Rajini sir, Vijay sir and Ajith sir, இவங்க தான் அந்த அந்த உச்சக்கட்ட புகழை அனுபவிச்சவங்க. தமிழில், தெலுங்குல இருக்கும்னு நினைக்கிறேன், தமிழில் மாறிடும்.